மயிலு மயிலு இங்க வாமா.
இங்க பாரு மீனா, நான் பக்கத்திலே தான் நிக்கிற பொண்டாட்டி. ஆனா என்ன கூப்பிடாம அந்த மயிலுவ கூப்பிடுறாரு, மயிலுவ.
அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, பாத்துக்கலாம். இப்போ அவங்க வந்துட்டு ஓவர் ஆக்டிங் கொடுப்பாங்க பாருங்க.
மாமா கூப்பிட்டீங்களா? அதான் ஓடி வந்தேன்.
ஏம்மா அதுக்குன்னு இப்படி ஓடி வர? இல்லம்மா, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயேன். மயிலு, அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீ கடைக்கு சாப்பாடு எடுத்து வந்த பத்தியா, ரொம்ப நல்லா இருந்துச்சு மயிலு. இனிமே டெய்லி அப்படியே எடுத்துட்டு வா.
இங்க பாரு மீனா, அவர் திட்டு வாருன்னு பார்த்தா இப்பதான் எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. இதுவே நான் கடைக்கு வந்தா அவர் போ போன்னு வெளியே துரத்தி விடுவார் தெரியுமா?
அழாதீங்க அத்தை, பாத்துக்கலாம். அத்தை மாமா ஏதாச்சும் சின்ன விஷயத்த சொன்னா கூட மயிலிட்ட தான் சொல்றாங்க, ஏன் தான் தெரியல.
அப்படியா மாமா, நான் எடுத்துட்டு வந்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி மாமா, நாளைக்கு நான் அப்படியே எடுத்துட்டு வரேன். ஜாலியா ஜிம் கான. ஏய் பாட்டு பாடாம போ.
ஜாலியா ஜிம்கானா.
என்னங்க, நான் உன்னை இங்க குத்து கல்லாட்டா நின்றுட்டு இருக்கேன், என்கிட்ட தண்ணியும் கேட்கல, அவள்கிட்ட சும்மா பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
<laughs> என்ன கோமதி, அவளும் நம்ம வீட்டு மருமக தானே, அதனாலதான் சொன்னேன். இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிட்டு. <laughs>
எனக்கு அந்த அடுப்படியும் கைவிட்டு போயிடுச்சு. இவளும் சாப்பாடு அங்கே கொண்டுட்டு வரா. எனக்கு என்ன பண்றதே தெரியல. இந்த மயில் ஏன்டா இப்படி பண்றாலும் தெரியலங்க.
ஏன் கோமதி, அவ நல்லது தானே பண்றா. எந்த வேலையும் செய்ய விடுறது இல்ல, அவளே செய்யறா, சாப்பாடும் எடுத்துட்டு வரா. நீ பேசாம உட்காந்துருக்க வேண்டியதானே.
அத்தியாடி, உங்க மாமா சொல்றத என்னால தாங்க முடியலடி.
அத்தை ஏன் அத்தை இப்ப இவ்வளவு கோவப்படுறீங்க? விடுங்க அத்தை. மாமா வந்துட்டாயா? இந்தாங்க மாமா, தண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு அடுப்படியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் மாமா. ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க. இந்த மயிலு பண்ற கொடுமையெல்லாம் பார்க்க முடியல.